ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழ்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் இருபத்தி ஏழினுடைய பல்லவியாக நாம் கேட்டது, ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. மிக அழகான வார்த்தைகள். விவிலியத்தினுடைய தொடக்கத்திலிருந்து கடைசி வரை ஆண்டவர் ஒளியாக இருக்கின்றார் என்பதை அடிக்கடி வலியுறுத்துவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் ஒளிமயமானவர். ஒளிமயமான இடத்திலே அவர் வசிக்கின்றார். அவரே உண்மையை நமக்கு சுட்டி காண்பிக்கின்ற ஒளி என்பதை பற்றி விவிலியம் அடிக்கடி நமக்கு தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திருப்பாடல் இருபத்தி ஏழும் மிக அழகாக ஆண்டவரே நமக்கு ஒளியாக இருக்கின்றார், அவரே நமக்கு மீட்பாக இருக்கின்றார் என்பதை தெள்ள தெளிவாக நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி பாடுகின்றார். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒளியாகவும் மீட்பாகவும் இருக்கும்போது யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? யாருக்கு நான் பயப்பட வேண்டும்? என் உயிரை யார் என்ன செய்ய முடியும்? நான் தைரியத்தோடு இந்த உலகத்திலே வாழ்வேன் என்பதை மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். அதிலும் குறிப்பாக ஒருவருக்கு பயம் இல்லாத போது அவர் என்ன செய்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றார். ஆண்டவருடைய இல்லத்தில் நான் வாழ்நாளெல்லாம் வாழ்வேன், அவருடைய அழகை நான் காண வேண்டும், அவருடைய திருவுளத்தை நான் கண்டுகொள்ள வேண்டும், அவரே எனக்கு இவற்றை வெளிப்படுத்துகின்றார். காரணம், ஆண்டவரே எனக்கு ஒளியாக இருக்கின்றார். மறைவாக உள்ளதை எனக்கு காண்பிப்பவர் இந்த ஆண்டவரே, உயிருள்ள கடவுள். அப்படிப்பட்ட கடவுள் என்னோடு இருக்க எனக்கு எந்த விதமான துன்பத்தை குறித்தும் பயம் இல்லை, அச்சம் இல்லை என்பதை திருப்பாடல் ஆசிரியர் பதிவு செய்கின்றார். ஆண்டவர் இயேசுவே உலகின் ஒளி என்பதை நற்செய்தி நூல்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இன்னும் குறிப்பாக பார்க்க வேண்டுமென்றால், எசாயா இறைவாக்கினர் தன்னுடைய புத்தகத்திலே காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்று ஆண்டவருடைய வல்லமையை, அவர் ஒளிமயமாக இருக்கின்றார், காரிருளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, கடும் துயரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு விடிவெள்ளியாக இருக்கின்றார் என்பதை தீர்க்க தரிசனமாக அவர் கூறியிருக்கின்றார்.
ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பில் கூட இவரே உலகிற்கு வரவிருந்த விடிவெள்ளி ஒளியானவர் என்பதை பல நபர்கள் எடுத்துரைப்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக செக்கரியா, அடுத்ததாக சிமியோன், அன்னாள், இவர்கள் யாவரும் பிற இனத்தவருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளியான ஆண்டவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே என்பதை மிக அழகாக எடுத்து கூறுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய துன்பங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையின் ஒளியாக இருக்கின்றார் என்பதை விவிலியம் தெள்ள தெளிவாக நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. அதுவும் குறிப்பாக இந்த திருப்பாடலுடைய இறுதியிலே நாம் பார்க்கின்றோம். திருப்பாடல் ஆசிரியர் தன்னையே நோக்கி அவர் பேசுகின்றார். என் நெஞ்சே, நீ உறுதி கொள், தைரியத்தோடு இரு, மன உறுதியோடு காத்திரு. காரணம், ஆண்டவர் உனக்கு ஒளியாக இருக்கின்றார். அவரே உனக்கு மீட்பை கொடுக்கக்கூடியவர், உன்னுடைய ஆன்மாவை பாதுகாக்கக்கூடியவர் என்று இந்த திருப்பாடலை நிறைவு செய்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டவருடைய ஒளி என்ற தன்மையை பற்றி நாம் சிந்திக்கும் போது நம்முடைய நினைவுக்கு வரக்கூடிய புனிதை புனித லூசியா. லூசியா என்ற பெயருக்கு அர்த்தம் ஒளி. அன்புக்குரியவர்களே, அவர் தன்னுடைய வாழ்நாட்களிலே எப்பேற்பட்ட துன்பங்களையெல்லாம் சந்தித்த போதிலும், மிகப்பெரிய தடைகளையெல்லாம் சந்தித்த போதிலும், அச்சுறுத்தல்களை அவர் சந்தித்த போதிலும், ஆண்டவரை அவர் ஒளியாக பெற்றிருந்த ஒரே காரணத்தால் இந்த தடைகளை எல்லாம் தாண்டி வர அவருக்கு கடவுள் சக்தியை கொடுத்தார். எனவேதான் ஒளியானவர் ஒளியானவரை கொண்டிருக்கின்றார் என்ற அர்த்தத்தை குறித்து காட்டக்கூடிய லூசியா என்ற பெயரை வைத்து நாம் அவரை அழைக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் நாம் வாழக்கூடிய இந்த சமுதாயத்திலே, நம்முடைய குடும்பங்களிலே, நாம் பணியாற்றக்கூடிய இடங்களிலே பல்வேறு தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஒவ்வொரு நாளும் பல்வேறு இடர்பாடுகளை சந்திக்க நேரிடலாம். ஏராளமான துன்பங்கள் நம்மை தேடி வரலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவர் ஒளியானவர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் ஆசிரியரைப் போல, புனித லூசியாவைப் போல தைரியத்தோடு மன உறுதியோடு ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்விலே நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஒளியாக எல்லா நாளுமே திகழ்வார் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஒளியாகிய ஆண்டவரை நோக்கி இந்த நேரத்தில் ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, எல்லா மக்களுக்கும் விடிவெள்ளியாக திகழ்பவர் நீரே. எல்லாருடைய இருள் சூழ்ந்த வாழ்க்கையிலும் ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுப்பவர் நீரே. எங்களை ஆசிர்வதியும். இந்த திருப்பாடல் இருபத்தி ஏழை தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே உம்முடைய ஒளியை பெற்ற மக்களாக நாங்களும் வாழ, மத்தேயு நற்செய்தியிலே நாங்கள் வாசிப்பது போல உங்கள் ஒளி மக்கள் முன் ஒளிர்க என்ற வார்த்தைக்கேற்ப உம்மிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்ட நாங்களும் எல்லா மக்களுக்கும் ஒளியின் மக்களாக வாழ தேவையான அருளை தந்து ஆசிர்வதிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.